கனடா நாட்டைச் சேர்ந்த பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவதாக அறிவித்திருப்பது பரபரப்பை கிளப்பி இருக்கக்கூடிய இந்த நிலையில இதற்கான காரணம் குறித்த தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. கனடாவில் லிபரல் கட்சி ஆட்சி செய்து வருகிறது. இந்த நாட்டு பிரதமராக கடந்த 9 ஆண்டுகளாக ஜஸ்டின் ட்ரூடோ பதவி வகித்து வந்தார். இந்த நிலையில தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருக்கிறார். இந்த நிகழ்வு சர்வதேச அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக நாட்டு மக்கள் மத்தியில உரையாற்றினார் ஜஸ்டின் ட்ரூடோ. இது குறித்து அவர் தெரிவிக்கும் போது, நான் பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருக்கிறேன். புதிய தலைவரை தேர்வு செய்த பிறகு ராஜினாமா செய்து விடுவேன். இதற்கான வேலைகள்ல ஈடுபடுமாறு லிபரல் கட்சியின் தலைவரிடம் கேட்டுக்கொண்டுள்ளேன் என கூறியிருக்கிறார். மேலும், நான் ஒரு போராளி. என்னுடைய உடல்ல உள்ள ஒவ்வொரு எலும்பும் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கும். கனடா மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டே இரு. இந்த நாட்டிற்காக எந்த நேரமும் சிந்தித்துக் கொண்டே இருப்பேன். கனடா மக்களுக்கு எது தேவையோ அதை செய்வதில் ஆர்வம் காட்டுவேன். கனடா அரசியல் வரலாற்றில் மைனாரிட்டி நாடாளுமன்றம் அமைந்திருக்கிறது. இதனால அதன் பணிகள் முடங்கியுள்ளன. இதன் காரணமாக தான் கவர்னர் ஜெனரலுக்கு ஒரு ஆலோசனை வழங்கினேன். நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை கூட்ட வேண்டும். இந்த நிலையில தான் வரும் மார்ச் 24ஆம் தேதிக்கு கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடுமுறை நாட்கள்ல என்னுடைய குடும்பத்தினரோடு நீண்ட உரையாடலை நிகழ்த்துவேன். என்னுடைய எதிர்காலம் பற்றி மனம் விட்டு பேச இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில நான் இதுவரை சாதித்ததற்கு என்னுடைய குடும்பத்தினர் தான் காரணம். அவர்களின் ஊக்கத்தால் தான் இதுவரை வந்திருக்கிறேன். இரவு டின்னர் சாப்பிடும் போது கூட என்னுடைய ராஜினாமா முடிவு பற்றி என்னுடைய பிள்ளைகளிடம் தெரிவித்தேன். இன்றைய தினம் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். வரவிருக்கும் தேர்தல் எனக்கு பிரகாசமான வாய்ப்புகளை வழங்காது என்று கருதுகிறேன். உங்களுக்குள் நிறைய போராட்டங்கள் நடந்து வருகிறது. எனவே அடுத்த தேர்தலில் சரியான தலைவரை இந்த நாடு தேர்வு செய்யும் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகல் முடிவிற்கு பின்னணியில பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. அவற்றில் முதன்மையானது உட்கட்சி பூசல். இவருடைய ஆட்சி காலத்துல பல்வேறு ஊழல் புகார்கள் வந்திருக்கிறது. மேலும் கனடாவில் வாழ்க்கை செலவினம் பெரிதும் அதிகரித்திருக்கிறது. லிபரல் கட்சியின் செல்வாக்கும் குறைந்து வருகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து ஒருவித அழுத்தத்தை அளித்ததன் காரணத்தினால ஜஸ்டின் ட்ரூடோ தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.